Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம இந்த வருடம் திருக்கோஷ்டியூர் போன பொழுது நான் என்ன வாங்கி வந்தேன், ஒரே பொருளில் பல நன்மைகள் கண்டிப்பாக பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேறு எதுவுமே கிடையாது, திருஷ்டி பொம்மை தான் நான் வந்து திருக்கோஷ்டியூர் போகும் பொழுது வாங்கிட்டு வந்தேன். திருக்கோஷ்டியூரில் இந்த மாசி மகத்திற்கு வெறும் விளக்கு இதுங்க தான் விற்கும் அப்படின்றது கிடையாது. ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் வந்து வீட்டுக்கு உபயோகமான பொருட்கள் நிறைய இருக்கும். கலை பொருட்கள், சாமி போட்டோ, இந்த மாதிரி பல பொருட்கள் இருக்கும். அதில் வந்து நான் வாங்கினது இந்த திருஷ்டி பொம்மை தான். அது வந்து வெறும் திருஷ்டி பொம்மை கிடையாது. அதில் வந்து மூன்று முக்கியமான பொருட்கள் வந்து அதில் வந்து இருக்குது. அதன் மூலம் நம்ம வீட்டிற்கு நிறைய நன்மைகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நம்ம வீட்டு வாசலில் நம்ம மாட்டி வைக்கும் பொழுது நம் வீட்டில் அது என்ன மாற்றங்களை ஏற்படுத்தும், என்ன நன்மைகள் எல்லாம் கொடுக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த திருக்கோஷ்டியூர் சௌமிய நாராயண பெருமாள் கோவில் வேண்டுதல் நிறைவேற விளக்கு எடுப்பது எப்படி, நிறைவேறிய விளக்கை ஏற்றி மீண்டும் நான் எடுத்து வந்த வேண்டுதல் விளக்கு நேரடி காட்சிகள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கேன். இந்த வருடம் மாசி மகத்திற்கு நான் திருக்கோஷ்டியூர் போய் விளக்கு எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே, அதை எப்படி எடுக்கிறது எல்லாமே அந்த பதிவில் இருக்குது. எண்டு கார்டில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். அப்பொழுது நான் வந்து வாங்கிட்டு வந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருஷ்டி பொம்மை தான். ரொம்ப நாளாக வந்து இது வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். பெருமாள் கோவிலில் எனக்கு வந்து இது வந்து கிடச்சிச்சு. அது வந்து வெறும் திருஷ்டி பொம்மை மட்டும் கிடையாது, அதில் வந்து மூன்று முக்கியமான ஒரு பொருட்கள் வந்து இருக்கின்றது. இந்த இப்படி தான் வந்து பேக் பண்ணி கொடுத்தாங்க. அந்த நிறைய கடைகள் இருக்கும், வீட்டுக்கு தேவையான அந்த உப்பு ஜாடி, செராமிக் பொருட்கள் எல்லாமே வந்து அங்கே இருக்கும். சீப்பான விலை தான் இருக்கும். இந்த பொம்மையுமே 120 ரூபா சொல்லி 100 ரூபாயின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் அந்த பொம்மை மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம அவ்வளோ கொடுத்து வாங்க தேவையில்லை. இதில் வந்து 3 பொருட்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். சங்கு வந்து முக்கியமாக சங்கு இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த நடுவில் வந்து மஞ்சள் நூல் போட்டு கட்டி இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளாம்பழம். இந்த பிள்ளையார் சுற்றிக்கெல்லாம் நம்ம வாங்கி சாமி கும்பிடுவோம் இல்லையா, வில்வ இலையில் இருக்கக்கூடிய வில்வ மரத்தில் காய்க்கக்கூடிய அந்த வில்வக்காய். அது வந்து பழம் கிடையாது, காய் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதைத்தான் வந்து இந்த மஞ்சள் நூலில் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருட்கள், அந்த மேலே ஒரு சின்ன கட்டை மாதிரி தெரியுது பாருங்கள். இது வந்து என்னென்னா வெள்ளை எருக்கங்கட்டை. அந்த வெள்ளை எருக்கில் இருக்கக்கூடிய குச்சி. இது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது மூன்றுமே நம்ம வீட்டிற்கு பல்வேறு நன்மைகளை கொடுக்கும். இது வந்து ஒவ்வொன்றுமே தனித்தனியாக அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இது மூணும் ஒரே இதில் இருக்கிறது அப்படின்றது எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால நான் வந்து எதையுமே யோசிக்காமல் அதை வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கேட்டு தான் வாங்கினேன், இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி. இது மூன்று பொருட்களுமே பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது, சிவபெருமானுக்கு உரியது அதே போல் வெள்ளெருக்கு அப்படின்றது விநாயக பெருமானுக்கு உரித்தானது. இது எல்லாமே நம்ம வீட்டில் தீய சக்திகளை விரட்டி நெகட்டிவ் எல்லாத்தையும் நீக்கி நம்ம வீட்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகரித்து கொடுக்கும். நம்ம வீட்டில் எந்த ஒரு தீய சக்திகளோ கெட்ட சக்திகளோ வீட்டிற்குள் நுழையாமல் தடுத்துவிடும் அற்புத சக்தி வாய்ந்தது. இந்த சங்குல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்கின்றாள். அதனால் நம்ம வீட்டிற்கு செல்வ வளத்தையும் இது வந்து கொடுக்கும், பணத்தை வசியம் செய்து கொடுக்கும். எருக்கம் கட்டையுமே அப்படிதான், நம்ம வீட்டில் அந்த செல்வத்தை வசியப்படுத்தி கொடுப்பதற்கு ஒரு அற்புதமான பொருள் இந்த வெள்ளெருக்கங்கட்டை. அதெல்லாம் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் ஒரு மஞ்சள் துணியில் கூட முடிச்சு நீங்கள் வீட்டு வாசலில் கட்டி வைக்கலாம். எந்த ஒரு கெட்ட தீய சக்திகளுமே உங்கள் வீட்டை நெருங்கவே முடியாது. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இந்த மூன்று பொருட்களும் இந்த திருஷ்டி பொம்மையில் வந்து இருக்குது. இது வந்து ஆனால் கொஞ்சம் லேசாக தான் இருக்குது. நம்ம வந்து அதை பத்திரமா நான் வந்து பின்னாடி காட்டுறேன் வீடியோவில், அதை எந்த இடத்துல நான் வந்து மாட்டி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. கொஞ்சம் இந்த மழையெல்லாம் இல்லாத இடத்துல நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் மாட்டி வைப்பது நல்லது. அல்லது உங்கள் வீட்டில் அந்த நிலைவாசல் இருக்கும், நிலைவாசல் அவ்வளோவா மழை பெய்யாது. அந்த நிலைக்கு மேலே நம்ம வந்து அந்த பாசி இதெல்லாம் கட்டியிருப்போம் இல்லையா, மாலை தோரணம்லாம், அந்த இடத்துல கூட ஆணி இருந்துச்சுன்னா இது அழகாக அந்த நூல் இருக்குது, அதை அப்படியே நீங்கள் வந்து கோர்த்து வச்சிடலாம். இது வந்து பாருங்கள், இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக வாங்குங்க. இந்த மாதிரி மூன்றும் சேர்ந்து கிடைப்பது அரிதானது தான். வெறும் அந்த திருஷ்டி பொம்மை தான் நான் நிறையா வீட்டில் வந்து பார்த்துருக்கேன். இந்த சங்கு இதெல்லாம் வந்து தனியாக வேண்டுமானால் இருக்கும், அல்லது அந்த திருஷ்டி பொம்மையில் ஏதாவது ஒரு பொருள் தான் இருக்கும். இதில் வந்து மூன்றுமே இருந்தது, ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க மறக்காதீங்க. விலையெல்லாம் கம்மியாக தான் சொல்லுவாங்க, கேட்டு வாங்குங்க. என்னென்ன பொருள்னு கேட்டுட்டு அப்புறமா நீங்கள் வாங்குங்க. இதை வந்து நீங்கள் வீட்டில் நம்ம வீட்டுக்கு எதிரில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அந்த சிவனின் அருள் கடாட்சமும் மகாலட்சுமியின் அருள் கடாட்சமும் விநாயக பெருமானின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே எந்த விதமான நெகட்டிவுமே நெருங்கக்கூட முடியாது. நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு அமானுஷ்யமாக ஏதாவது நம்ம வீட்டில் கஷ்டமாகவே இருக்குது, தொடர்ந்து ஏதாவது பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னா இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை நீங்களும் தினமும் பார்க்கும் பொழுது அது நம்மளுக்குள்ளேயுமே ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும், ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இந்த திருஷ்டி பொம்மை வந்து இந்த கண் திருஷ்டிக்கு சொல்லுவாங்க, கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி இந்த காலத்தில் அந்த கண் திருஷ்டியால் அவதிப்படுறவங்க நிறைய பேர். அவங்களாம் வீட்டுக்கு எதிர்க்க இந்த மாதிரி ஒரு பொருளை வந்து நீங்கள் கண்டிப்பாக மாட்டி வைங்க. நிச்சயமாக அந்த கண் திருஷ்டியால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. பாருங்கள், இந்த மாதிரி நான் வீட்டுக்கு உள்ளே போர்டிகோ சின்னதாக பால்கனி மாரி இருக்கும், அங்கே தான் வந்து இதை மாற்றி வச்சுருக்கேன். இங்கே அவ்வளோவா வெயிலோ அல்லது மழையோ அவ்வளோவா வராது. வீட்டுக்கு அந்த எதிர்க்க வந்து கேட்டு இருக்கும், அதனால் வர்றவங்கள பார்க்குற மாதிரி இது வந்து எதற்கவே நான் வந்து மாட்டி வச்சுருக்கேன். உங்ககிட்டயும் இது கண்டிப்பாக கிடச்சிச்சின்னா நீங்கள் மாட்டுங்க. இதன் மூலம் நிச்சயமாக நம்ம வீட்டிற்குள் ஒரு நல்ல ஒரு அதிர்வலைகள் வந்து ஏற்படும், தீய சக்திகள் ஓடிவிடும். மாதிரி கிடச்சா வாங்க மறக்காதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.